அதந்துவே என்று அருளாயே.
கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலமினி வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுக்கும் தவமும் உணர்வறிய ஆடா மணி ஒளிச்சோதியே புவினில் அமர்ந்தவளே. எல்லாம் வல்ல அண்ணாமலை உடனுறை உண்ணாமலை எம்பெருமாட்டிய திருவிளக்கிலே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்கவோ.
பத்தராகி அருமுடுமலர் கொண்டு அங்கு அருவத்தை உள்ளே வைத்து திருமணல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கருவினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாவிலம் காலையும் மாலையும் உட்டவி ஆவன உள்ளம் குளிர்விக்கும்.
எல்லாம் சுரன் நின்றாய் போற்றி. ஓம் எரிச்சுடராய் நின்ற இறைவா போற்றி.
போற்றி.
கொள்ளார் மழுவாய் படையாய் போற்றி.
போற்றி.
கொள்ளும் கூற்றொன்று வகுத்தாய் போற்றி.
போற்றி.
கல்லாதார்க்கு காட்சி கரியாய் போற்றி.
போற்றி ஓம்.
கற்றார் இடும்பை களவாய் போற்றி.
போற்றி ஓம்.
வில்லாள் விரணை எய்தாய் போற்றி.
போற்றி ஓம்.
வீரட்டங்காதிலுமலா போற்றி ஓம்.
போற்றி
எல்லாம் வல்ல அண்ணாமலை உடனுறை உண்ணாமலை எம்பெருமாட்டி திருவடிகள் போற்றி போற்றி ஓம்.
போற்றி
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோல நீடி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
முதற்கண் திருவிளக்கு வழிபாட்டினை தொடர்ந்து அடுத்ததாக குரு வழிபாடு. நமக்கெல்லாம் குருநாதராக விளங்கக்கூடிய பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன்.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே.
என்னை இப்பவத்தே சேரா வகையிடத்தின் சித்தத்தை தன்னை வைத்தருளினாலே தத்துவ சுத்தி செய்து முன்னையாண்டிட்டுக் கொண்ட மேல்வினை முட்டு தீர்த்து மண்ணில் வந்தென்னை காத்த மாடச்சிவமே போற்றி போற்றி ஓம். அருட்குருநாதல் மலடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு வாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளக்கு வழிபாடினை தொடர்ந்து இவ்விடத்தை தூய்மை செய்யும் பொருட்டும் இங்கு உள்ள பொருட்கள் எல்லாம் பூசைக்கு உரிய பொருட்களாக மாற்றும் வழிபாடாக 7 புண்ணிய மகா நதிகளையும் வருண பகவானையும் ஒரு சேர திருக்கலசத்திலே எழுந்தருளச் செய்து இவ்விடத்தை தூய்மை செய்யும் வழிபாடாக நிகழ்வு. திருச்சிற்றம்.
ஓம் ஆதாரசக்தி போற்றி, ஓம் ஆமருக்கை போற்றி, ஓம் கும்மருக்கை போற்றி, ஓம் யோகர்க்கை போற்றி, ஓம் பதுமருக்கை போற்றி, ஓம் தாமரக்கை போற்றி, ஓம் சூரியமண்டலம் போற்றி, ஓம் சந்திரமண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம் அயனே போற்றி, ஓம் அரியே போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் நீர்மலி வருணனே எழுக எழுக ஓம். ஓம் மகாகாலாய போற்றி, மகாநந்தியே போற்றி. ஓம் ஒன்றிய வாரும் உடனின் உடன் கிடந்து என்றும் நம்மீசன் நடக்கும் இல்வது என்றனை கேர திருந்து சுடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தின் உள்ளே. ஏவி இடர்கடல் இடர்வட்டிலைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவி அமரல் அனைத்துருவி போக குயிலர் குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னே கோவில் குமர் விருத்தம் குடந்தை கீழ் கூட்டத்தெம் கூத்தனாரே. எல்லாம் வல்லவர்ண பவனை திருக்கலசத்திலே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்க. ஓம்
நலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
திருவமுது ஏற்றருள்கவும் சேந்தன் கொடுக்கதுவும் திருமுதானதே. ஓம் கடலரசே வருணா போற்றி, ஓம் நன்னீர் பெருகல பொன்னே போற்றி, நீருக்கதுவே நிலவே போற்றி, மகர வாகன மகதாய் போற்றி, மருமதே நருள் அல்லல் போற்றி, ஓம் சந்திரன் சிறப்பே போற்றி, ஓம் காவிரிதாய் காப்பாய் போற்றி, ஓம் துங்கான நங்காய் போற்றி, ஓம் புனித சிரம வினதை போற்றி, ஓம் மான்குரணி அரசி போற்றி, ஓம் தன்குரணி தாயே போற்றி போற்றி.
போற்றிவோம் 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 போற்றிவோம்
ஓம் எல்லாம் வல்ல வருண பகவான் மலடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலமீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் மடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஒளி நீர் அணிந்தியன் உளமே புகுந்த அதனால்.
ஆவி ஆவினுள்ளைந்தும் ஆகி அறிவாகி அழலாகி அவையும் ஆகி நாவாகி நாவுக்கோர் உரையும் ஆகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றம் ஆகி புட்கூலாய் வாசமாய் நின்றனாகி தேவாகி தேவர் முதலும் ஆகி செழுஞ்சுடராயம் அடிகள் நின்றவாறே. அத்திரமான
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதே.
திருநட்டம் எங்கெங்கும் இருத்தலால் எங்கெங்கும்
அத்திரமாவன.
ஐந்தெழுத்துமே.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம. ஓம்.
அடுத்த வழிபாடாக நமக்கெல்லாம் மூத்த பிள்ளையாக விளங்கக்கூடிய முதுமுழ கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகப் பெருமான் வழிபாடானது துவங்கப்பட உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஒன்றியவாறும் உடலிங்குடன் கிடந்து என்றும் நம் ஈசன் நடக்கும் இயல்பது தென்றலைக்கேறதிருந்து சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்து உள்ளே. பிடியதன் உருமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே. ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது பல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலர் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
பாலும் தெளிதேனும் காகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன்.
கோலம் செய்யுங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம்.
கோலம் செய்யும் கரிமுகத்து தூமணியே நீ சங்கத்தமிழ் மூன்றையும் ஓம் ஓமணமிழத்தாய் ஓரு வந்து தாமனம் வந்த தற்பரா போற்றி, முக்கட்கடவுள் முன்னவா போற்றி, சிக்கல் தீர்க்கும் செம்பொருள் போற்றி, மோதக குட்டின் மேலவா போற்றி, ஓம் சாதகம் பயக்கும் கணபதி போற்றி, ஓம் தோப்பு கரண தலைவா போற்றி, ஓம் காப்புப்பவை கழிப்பாய் போற்றி,
போற்றுவோம் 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 போற்றுவோம்
போற்றிவோம்
ஓம் பஞ்சக்கரத்து பகவான் போற்றி, ஓம் நெஞ்சத்தமத நாதா போற்றி, ஓம் எல்லாம் வல்ல விக்னராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றிவோம் போற்றிவோம் போற்றி
போற்றுவோம்.
ஓம் கற்பனை கடந்த சோதி
போற்றிவோம்.
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீங்கி அருமறை திறத்தின் மேலாம் சிற்பர உலகமாகும் திருக்குற்றம் நின்று
உருவமாகிய புறக்கோலம் சிற்பராயமாகும் திருத்தம்பலத்தில் நின்று பொப்படம் நலம் செய்கின்ற பூங்கால் போற்றி போற்றி ஓம்.
எழுந்தருளிய விநாயகப் பெருமான் திருசெவி குளிரும் வண்ணமாக திருப்புகழ். உம்பர்தரு தேனுமணி
பதரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுதத்துணர் ஊறி இன்பரசத்தே பருகே பல காலும் எந்த உயிர் காதர ஒற்றருள்வாயே. தம்பிதனக்காக வனத்தனை ஓனே தந்தை வளத்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்துகர மூன்று விழி நால்வாயானை முகனை பரவி அஞ்சலி செய்கிற்ப.
அடுத்த நிகழ்வாக நமக்கெல்லாம் அம்மையப்பராக விளங்கக்கூடிய எம்பெருமான் எம்பெருமாட்டி அருள்மிகு வாழ வந்த நாயகி அருள்மிகு வாஞ்சிநாத பெருமானை சூக்குமமாக இத்திருக்கலசத்தை எழுந்தருளச் செய்யும் வழிபாடானது நடைபெறவுள்ளது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமருக்கை போற்றி, ஓம் சிம்ம
என்று அறிவனா பெம்மானை வெளிவந்த பிரானை அன்னம் வைகும் மறக்கலுமாமே. அருள்மிகு வாழ வந்த நாயகி அம்மை உடனாய வாஞ்சிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பொழுது அம்மையப்பருக்கு காப்பு நான் அணிவித்தல். மாறிலானியை வளந்தரு புகழின் மனமே திருநாள் முன்னாளினில் வேதியர் குழாமும் திருதேர் திருத்தொண்டரும் நிகரில்லாதவர்க்கு ஆறு கூறினார் அருட் திருக்காப்பு நான் அணிவார். ஒன்றுமே ஞானமடைந்த மூர்த்தியார் சென்னை வந்தே பெருந்தவம் செய்து நலம் பறையே தெழுந்த தேவ கற்பக பூக்கும் பொன்னார் தம்மையும் காப்பு சேர்த்து பொற்குடம் கடங்கு முன்னர் பரிவுடன் செய்தார் மாதோ. குமரை கன்னிக்குடன் காண்க அவளவும் தானும் உடனே காண்கவோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு வாழ வந்த நாயகி அம்மை உடனாய வாஞ்சிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிந்தூர குங்குமம் சேர்த்தல் போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஓம் ஈசன்
நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத கூத்தா அம்போன் செய்யம் பலத்தரசே ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாறு இசையே. நம பார்வதி ஹர மகாதேவா. விதியானை விண்ணவர்தாம் தொழுதேத்திய நெறியானை நீள்சடை மேல் நிகழ்வித்தவான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வீணை பாருமே. எய்ப்பானார்க்கு இன்புறுத்தேன் அடித்தூரிய இப்பாலா என்னையும் ஆல உரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மனஞ்சேரி மெய்யானை மேவி நின்றார் வினை விடுமே. விடையானை மேல் உலகு ஏழும் இப்பாரெல்லாம் உடையானை இப்பாரெல்லாம் உடையானை ஊழிதோர் ஊழி உளதாய படையானை பன்னிசை பன்னிசை பாடு மனஞ்சேரி அடைவானை அடையவல்லார்க்கு இல்லை அல்லலே. எரியார் பூவும் கொன்றையினோடும் இளமத்தமும் வெறியாரும் சடை ஆரமிலை தானை மறியாரும் கை உடையானை மனஞ்சேரி செறிவானை செப்பவல்லார்க்கு இடம் தேராவே. மனஞ்சேரி செப்பவல்லார்க்கு இடர் தேராவே. மொழியானை முன்னொரு நான்மறை ஆரங்கம் மொழியானை முன்னொரு நான்மறை ஆரங்கம் பழியாமை பன்னிசையான பகர்வானை வழியானை வானவர் ஏத்தும் மனஞ்சேரி இழியாமை ஏத்தவல்லார்க்கு எய்தும் இன்பமே. என்னானை என்னமர்த்தீர் இமையோர்கட்கு கண்ணானை கண் ஒரு மூன்றும் உடையானை மன்னானை மாவயல் சூழ்ந்த மனஞ்சேரி பெண்ணானை பேச நின்றார் பெரியோர்களே. எடுத்தானே எழில் முடி எட்டும் இரண்டு தோர் ஆயனுமால் வெறுவா வேழுமால் சடையாயனுமால் சரணியனுமால் விடையாயனுமால் வெறுவா வேழுமால் மடையார் குவளை மலரும் மருகள் உடையாய் தகுமோ இவள் உள்மேலிவே. சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏத்தரவே. அறையார் கழலும் அழல்வாயறவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகள் மகிழ்வாய் இவளை இறையார் வலை கொண்டு எழில் வௌவினையே. ஒளிநீர் சடையில் கரந்தாய் உலகம் பலிநீர் திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகள் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகள் கனி நீல வண்டு ஆர் குழலால் இவள் தன் அணி நீல ஒன்கண் அயர்வாக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடை மேல் மலரும் பீரை ஒன்று உடையாய் மருகள் புலரும் தனையும் துயிலால் புடை போந்து அலரும் படுமோ அடியால் இவளே. வழுவால் பெருமான் கழல் வாழ்க என எழுவால் நினைவால் இரவும் பகலும் மழுவால் உடையால் மருகள் பெருமான் தொழுவால் இவளை துயர்வாக்கினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கள் எடுப்ப துலங்க அவ்விரல் ஊன்றலும் தோன்றலனாய் பலங்கொள் மதில் சூழ் மருகள் பெருமான் அலங்கள் இவளை அயர்வாக்கினையே. அலங்கள் இவளை அலர்வாக்கினையே. எரியும் சடையும் அடியும் இருவர் தெரியாதது ஓர் தீர்த்திரளாயவனே. மரியார் பிரியார் மருகள்.